இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போறீங்க. அப்பாடா, என்ன வீடியோ அப்படின்னு நீங்கள் வந்து நான் பார்சலை ஓப்பன் பண்ணுறேன். எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு தரமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது இது. ஏன்னா இப்படி தானே ஓப்பன் பண்ணணும் இல்லையோ? ஆமாம், இப்படி தான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ளவர் ஆஃபர் வந்து நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ ஃப்ளவருக்கான ஒரு சூப்பரான ஆஃபர் தான் நம்ம ஸ்டாக் இறக்கியாச்சு. இங்கே பாருங்க. ஓ ஓ அம்மா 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 மடி கீழே போயிரு, கீழே போயிரு ராசா. ஸோ ஃப்ளவர் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் வந்துருச்சு. இங்க பாருங்க. பாப்பா பாப்பா, எவ்வளவு நாள் ஆச்சு இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்து. ஸோ நிறைய பேர் வந்து இப்பயுமே நம்ம கிட்ட ஆர்டர் போடுறவங்க ரெகுலராக ஆர்டர் போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து எதுக்கு இந்த ஃப்ளவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர். ஃப்ளவருக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தான் நம்ம விட போகிறோம். இருங்க, ஃப்ளவர் எல்லாம் எடுத்துக்கிறேன், பார்த்துக்கோங்க. பா, செம்மையான ஒரு ஆஃபர் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ வந்து ஃப்ளவர் என்ன ஃப்ளவர்னு பார்த்தீங்கன்னா பிச்சி பூ. பிச்சி பூ வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த லென்த்து பிச்சி பூ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரெண்டா மடிச்சு கூட காட்டுறேன். இந்த லென்த்து பிச்சி பூ வெறும் 200 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ 200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட நம்ம கொடுக்க போகிறோம். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆஃபருமே இருக்குது. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிற ஆஃபருமே இருக்குது. அதுக்கு தனி ரேட்டு. ஸோ உங்களுக்கு இந்த ஃப்ளவரோட டீட்டெயில்ஸ், இந்த ஆஃபரோட டீட்டெயில் தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃப்ளவரோட குவாலிட்டி பற்றி நான் சொல்லிக்கிறேன். எல்லாமே புது ஃப்ளவர் அண்ட் நியூ குவாலிட்டி. எதுவுமே இப்போ இருந்த, அதாவது இருப்பில் இருந்த ஸ்டாக்கு கிடையாது. புதுசாக வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் அன்பாக்சிங் பண்ணதை. எல்லாமே அவ்வளோ குவாலிட்டி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. அண்ட் நடுவில் நடுவில் ரோஸ் வச்சு உங்களுக்கு சூப்பராக கட்டியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட பிளெயின் அண்ட் இது வந்து ஒரு பியூர் ஒயிட் நம்மக்கிட்ட அவைலபிள் கிடையாது. இந்த கலர் தான் நம்மக்கிட்ட அவைலபிள். ஒரிஜினல் ஃப்ளவரோட கலர் இதுதான். அண்ட் நம்மக்கிட்ட பிளைனுமே அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்துக்கோங்க. அண்ட் பிளைனுமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா கனகாமரம் வித் பிச்சி. இந்த நடுவில் நடுவில் கனகாமரம் வச்சு அந்த பிச்சி பூ வச்சு நிறைய பேர் விரும்பி வாங்குறீங்க இதை. ஸோ இந்த ஃப்ளவருமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அண்ட் வெறும் கனகாமரம், வெறும் கனகாமரம் எதுக்கு வாங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு போட, ஒரு சில பேர் தலைக்கு வைக்க, அப்புறம் கிளாசிக்கல் டான்சிங் ஆடுறவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட வாங்கியிருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பராக இருக்கும். ஸ்டேஜுக்கும் சரி, சாமிக்கு வந்து நீங்கள் கும்புறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஸோ இந்த ஃப்ளவர் உங்களுக்கு வந்து இல்லை இந்த ஆஃபர் வேணாக்கா, எனக்கு 1 மீட்டரில் வேணும், எனக்கு 2 மீட்டரில் வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ ஃப்ளவர் நீங்கள் வாங்கிட்டீங்க, நான் இன்னொரு வாட்டி எதுக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு வெறும் எப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃப்ரைடே பார்ப்பீங்க. ஃப்ரைடே இந்த வீடியோ போட்டதுலேருந்து இந்த ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ சாட்டர்டே சண்டே நைட்டு வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட புக்கிங்கை வந்து நீங்கள் இப்பயே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ ஃப்ரைடே எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஃப்ரைடே புக் பண்ணுறது வந்து சாட்டர்டே சண்டே, சாட்டர்டே சண்டே 2 நாளுமே நம்ம ஆர்டர் எடுப்போம். ஆர்டர் எடுத்து உங்களுக்கு திங்கக்கிழமை நம்ம கொரியர் போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டியூஸ்டே அப்படி இல்லாட்டி வெனஸ்டேலேயே உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். அதனால நம்ம கிட்ட வந்து சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு டெலிவரி ஆயிடும் வீட்டுக்கு. அதனால தான் இந்த ஆஃபர் வந்து சாட்டர்டே சண்டேக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ளவரை பற்றி உங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து என்னக்கா 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு எதுக்குக்கா அப்பெல்லாம் நிறைய பேர் நினைப்பீங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு வீட்டில் ஏதோ சாமி கும்பிட்றோம், சும்மா எங்கேயோ வெளியில போகிறோம் அப்படிங்கும் போது இப்போ நிறைய பேர் நான் ரோட்டில் பார்க்குறேன் இதான் வாங்குறீங்க. நான் வந்து இப்போ ஒரு நல்ல காரியத்துக்கு போகணுன்னாலுமே பூ வந்து நம்ம வெளியில வாங்கிக்கிறோம், ஆனால் ரொம்ப ரேட்டு கூட. ஸோ சும்மா சும்மா பூ வைக்கிற ஆசைக்கு வந்து நம்ம பூ வாங்க முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த பூ நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ நீங்களே பார்த்தாலுமே நான் வீடியோ எடுக்கும் போது மோஸ்ட்லி நான் வந்து நம்மளோட ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சிருப்பேன். எதுவும் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரிஜினல் ஃப்ளவர் வச்சிருப்போம். ஸோ அதனால ஒரிஜினல் ஃப்ளவரை வந்து நம்ம வந்து மட்டன் தட்டுறோங்கிற மாதிரிலாம் ஒரு சில கும்பல் சொல்லி சுற்றிட்டு இருக்கும். அப்பெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஓகேவா? இப்போ வெஸ்டர்ன் ட்ரெஸ் விற்கிறவங்க வந்து சாரீ விற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். ஸோ நீங்களுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து சண்டே வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். லென்த் பார்த்துக்கோங்க, நான் முளை கணக்கு கூட வச்சு இதை காட்டுறேன். என்னோட கை நல்ல பெரிய கை, ஒரு முழத்துக்கும் மேலே, வெறும் 200 ரூபாய்க்கு. அண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து கெட்டி ஒருத்தங்க கெட்டி நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம வந்து சார்ஜ் பண்ணணுங்கிற பேரில் தான் நம்ம வந்து 200 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான். உங்களுக்கு 1 மீட்டரில் வேணும், 2 மீட்டரில் வேணும், இந்த மாதிரி கடைக்கு நம்ம ஹோல்சேலாக வாங்கினாலுமே நம்ம கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். எப்பயுமே நம்ம கிட்ட ஃப்ளவர் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஃபாரினுக்கு வந்து பல்க் ஆர்டர் எடுக்கணும், ஒருத்தங்களுக்கு அனுப்பணும், பல்க் ஆர்டர் எடுக்கணும், எதுவும் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பல்க் ஆர்டர் எடுக்கணும்னாலுமே கண்டிப்பாக நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் கலர் பூவுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி வேறு எதுவும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு தெரிஞ்சாலுமே இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து மொத்தமாக உங்கள் கடைக்கு ஹோல்சேல்லையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட்டில் தான் இப்போ நம்ம கொடுக்கவே போகிறோம். 1 மீட்டராக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து 200 ரூபாங்கும் போது இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கடைக்குமே உங்களுக்கு ஹோல்சேலாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலுமே எத்தனை பீஸ்னாலுமே 100, 200, 300, 400, 500 எவ்வளோ நாளுமே நம்ம கிட்ட ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து 2 நாளில் நம்ம ஃபாஸ்ட்டாக நம்ம ஆளுங்களை வச்சு கட்டி உங்களுக்கு ஈஸியாக கொரியர் போட்டு அனுப்பிச்சிருவோம். அதனால ஹோல்சேல் ரேட்டில் நம்ம இந்த ஃப்ளவர்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதனால ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. பார்ப்போம் எத்தனை பேர் இந்த ஃப்ளவர்லாம் வாங்குறீங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ளவர் எங்க ஃப்ளவர் எங்க தான் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக ஃப்ளவருக்கு ஆஃபர் போட்டாச்சு. அடுத்து வந்து நிறைய கோவில் கொடைலாம் வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் வாங்கி கோயில் கொடைக்கெல்லாம் நல்லா வச்சு அப்படியே நல்லா அப்படியே சுற்றுங்க. அப்புறம் வந்து தீபாவளியுமே வரப்போகுது. தீபாவளிக்குமே உங்களுக்கு வந்து சாரீ ஆஃபர் வேணுமா இல்லாட்டி பூ ஆஃபர் வேணுமான்னு மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.